உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக் காலம் 24-ம் ஞாயிறு, திருச்சிலுவையின் மகிமை விழா, 14/9/2025. திருப்பலி முன்னுரை. சிலுவை இன்றி மீட்பு இல்லை. இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது திருச்சிலுவை மகிமை விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. கடவுள் துன்பத்திற்கு அப்பாற்பட்டவர் என்ற கருத்தை மாற்றி தன்னுடைய மக்களுக்காக கடவுள் துன்பத்தில் பங்கெடுத்தார் என்பதை சிலுவை நமக்கு உணர்த்துகிறது. முதல் பெற்றோர் கடவுளுக்கு எதிராக செயல்பட்டதால் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உள்ள உறவில் முறிவு ஏற்பட்டது. காயின் ஆபேலை கொன்றதால் மனிதர்களுக்கு இடையிலும் உறவில் முறிவு ஏற்பட்டது. இயேசு தம் சிலுவை சாவின் மூலம் இந்த உறவு முறிவுகளை சரி செய்தார். இன்று நாம் பல்வேறு செயல்பாடுகளில் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தோல்விகளை தாங்கும் பக்குவம், சகிப்புத்தன்மை நம்மில் குறைந்து கொண்டே இருக்கிறது. எனவே தற்கொலைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. வேதனைகள் இன்றி சாதனைகள் இல்லை. துன்பம் இன்றி இன்பம் இல்லை. சிலுவை இன்றி வாழ்வு இல்லை. என்னை பின்பற்ற விரும்பும் எவரும் தன்னலம் துறந்து தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்கிறார் இயேசு. இறைவார்த்தையை வாழ்வாக்கி இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம். எண்ணிக்கை நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 21, இறைவார்த்தைகள் 4 முதல் 9 முடிய. முதல் வாசக முன்னுரை. தாங்கள் வந்த வழி தங்களுக்கு ஏற்றதாக இல்லை என்று இஸ்ராயேல் மக்கள் கடவுளுக்கும் மோசேக்கும் எதிராக பேசினர். எனவே பாம்பு கடித்து பலர் இறந்து போயினர். நாங்கள் பாவம் செய்தோம், பாம்புகளை அகற்றும்படி ஆண்டவரிடம் மன்றாடும் என்று மோசேயிடம் கூறினர். மோசேயும் மன்றாட கடவுள் மோசேயிடம் ஒரு வெண்கல பாம்பை செய்து கம்பத்தில் பொருத்தும், அதை பார்க்கும் எவரும் பிழைத்து கொள்வான் என்றார். கடவுளை நோக்கி மன்றாடும் எவரும் கடவுளின் அருளை பெறுவர் என்று கூறும் எண்ணிக்கை நூலின் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம். தூய பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 6 முதல் 11 முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனாக பிறந்து தம்மையே தாழ்த்தி சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். எனவே கடவுள் அவரை மிகவே உயர்த்தி விண்ணவர் மண்ணவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடும்படியும் இயேசுவே ஆண்டவர் என்று அறிக்கையிடும்படியும் மாட்சிப்படுத்தினார். பிறரின் துன்பம் கண்டு உதவுவோம், தாழ்ச்சியின் மக்களாக வாழ்வோம் என்று கூறும் பிலிப்பியர் திருமுகத்தின் வாசகத்தை கேட்போம். நற்செய்தி வாசகம். யோவான் நற்செய்தி அதிகாரம் 3 இறைவார்த்தைகள் 13 முதல் 17 முடிய. விசுவாசிகள் மன்றாட்டு. மனிதரின் மீட்புக்காக சிலுவை சாவை ஏற்ற அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் நல்லாயர்களாய் விளங்க தேவையான அருளையும் ஆற்றலையும் வழங்கிட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருக வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். உலகம் அன்பும் அமைதியும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் பெற விரும்பும் அன்பு இறைவா, வேலைவாய்ப்பின்மை, வருவாய் இழப்பு, கடன் சுமை என பல்வேறு துன்பங்களுக்கு உள்ளாகியிருக்கும் மக்களை கண்ணோக்கி அருளும். அரசியலாளர்கள் மக்களின் வரி சுமையை குறைத்திட வேண்டுமென்றும் நட்பு நாடுகளுடன் பகையை வளர்க்காமல் சமரசம் செய்து மக்களின் வாழ்வாதாரத்தை காத்திட வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களின் நல் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் உமது ஆசீரால் நிரப்பியருளும். நாங்கள் சுயநலம் நீக்கி அன்பில் வாழ வேண்டும் என்றும் எளிமையும் சகிப்புத்தன்மையும் கொண்டவர்களாய் வரவறிந்து செலவு செய்ய வேண்டுமென்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நீ நம்பினால் கடவுளின் மாட்சியை காண்பாய் என்றுரைத்த அன்பு இறைவா, எங்களுக்கு வரும் துன்பத் துயரங்களில் நாங்கள் சோர்ந்து போகாமல் உம்மில் நம்பிக்கை கொண்டு நல்வாழ்வு பெற்றிட வேண்டுமென்றும் எங்கள் வார்த்தையாலும் வாழ்வாலும் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாய் வாழ வேண்டும் என்றும் இறைவா உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எம் பங்கு மக்கள் அனைவருக்கும் நற்சுகமும் பயணங்களில் நல்ல பாதுகாப்பும் குடும்பத் தலைவர்கள் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் தொழில் முயற்சிகளில் வளர்ச்சியும் திருமண வயதில் இருக்கும் இளையோர்களுக்கு முறிவுபடா திருமண வாழ்வையும் தந்திட வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.